பிப்ரவரி மாதத்தில் கடுமையான மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிகரிக்குமா என்பதை சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா அடுத்து வருகிற நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம பார்த்து பயன்பெற போகிறோம். ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவுமாக இருந்தது. ஆனா இனி வருகிற நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறது நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த தாழ்வு பகுதியினால எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும், எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிதமான மழை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் vaanilai arikkai கேட்டால் மட்டும்தான் முடியும். உங்களுடைய மாவட்டங்கள் எல்லாமே மாவட்ட வாரியாகவே நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவு இருக்கும், அதுவும் இல்லாம இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா கடந்த வருஷங்களாக நமக்கு வந்து மழை பொழிவுகள் 3-4 ஆண்டுகளாக நமக்கு சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு பெரும்பாலும் நவம்பர் டிசம்பர்லேயே முடிஞ்சிடும். பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல கோடை வெயில் மட்டுமே நம்ம கணிசமாக அதிகரிக்கிறது நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. இப்போ அடுத்து வரப்போகிற சில நாட்களுக்கு முதல் கட்டமாக தென் மாவட்டங்களிலும், அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வட தமிழக கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ வங்கக்கடலில் வருகிற 15ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக இலங்கை பகுதிகளில் கடுமையான மிக கனமழையும், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். இந்த 15ஆம் தேதி உருவாகிற தாழ்வு பகுதி வந்து மேலும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்காது. இது ஒரு தாழ்வு பகுதியாகவே நம்ம தமிழக கடற்கரையோர பக்கம் வந்து கடலோர மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை கொடுத்துட்டு போகிடும். ஆனா இந்த மாத இறுதியில இன்னொரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு வலுவான நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்ப தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள்ல நிச்சயமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும், நாளை மற்றும் நாளை மறுநாள் ஒரு 2-3 நாட்களுக்கு தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கணிசமாக நமக்கு மிதமான மழை பொழிவுகளாகவும் எதிர்பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம வந்து அறிக்கைகள் கொடுத்து வருகிறோம். இலங்கைக்கு ஆபத்துகள் உறுதியாகி இருக்கு. குறிப்பா இலங்கையினுடைய வட கடலோர பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவுகள் நிச்சயமாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள், குறிப்பாக கடலோர பகுதிகள் முழுவதுமாக நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா இந்த அடுத்தடுத்த நிகழ்வுகளின் காரணமாக இலங்கை பகுதிகளில் மிக கனமழை, அதி கனமழை மற்றும் நிலச்சரிவு போன்ற இடங்களை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனா தமிழகத்திற்கு கனமழையாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். முதல் கட்டமாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் லேசான மழையும் ஓரிரு இடங்கள்ல மிதமான மழையுமாக அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு ஆங்காங்கே நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு சில இடங்கள்ல கணிசமாக நமக்கு பெய்யும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர் இது போன்ற மாவட்டங்கள்ல சில இடங்களில் மழை பகுதியாக நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தாழ்வு பகுதியாகவே நிலை கொண்டு இருக்கிறதுனால அதிகப்படியான மிக கனமழையோ அதி கனமழையோ தற்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆனா வருகிற பிப்ரவரி இறுதி நாட்கள்ல வட தமிழக கடலோரங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் தீவிரமடையும். ஏற்கனவே சொன்ன மாதிரி 20ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழக கடற்கரை ஒட்டி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகள் இரண்டு இடங்களுமே நமக்கு வந்து இந்த மாத இறுதியில கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இந்த மழை உறுதியான பிறகு, மழை நமக்கு பதிவான பிறகு கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல மறுபடியும் தீவிரமாக ஆரம்பிக்க போகுது. ஏன்னா பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும். ஏன்னா இந்த மாதம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பிப்ரவரி 3வது வாரம் வரைக்கும் தான் இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் இருக்கும். பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்திலிருந்து கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் கணிசமாக ஆரம்பிக்க தொடங்கிறோம் அப்படின்னு. அதே போலதான் இந்த மழை பொழிவுக்கு பிறகு வெயிலின் தாக்கம் தமிழகத்துல தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால மார்ச் முதல் வாரத்திலிருந்தே கோடை வெயில் ஒரு பக்கம் தொடங்க இருந்தாலும் நமக்கு அதற்கு முன்பதாக ஒரு மழை பொழிவு, நல்ல தீவிர மழை பொழிவு பிப்ரவரி இறுதியில கணிசமா எல்லா கடலோர பகுதிகளிலும் கண்டிப்பாக நமக்கு பதிவாகும். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கடுமையாக மிரட்டினாலும், ஒருவேளை இப்போ உருவாகிற தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் புயல் சின்னமாகவே மாறினாலும், அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாக இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வலுப்பெற்றாலும் நமக்கு மழை பொழிவு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது மிதமானதுலேருந்து கனமழையாகவே நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து கடற்கரை ஒட்டி நமக்கு நெருங்கி வரும்போது, தமிழக கடற்கரை ஆகட்டும், அதே மாதிரி இலங்கை கடற்கரை பகுதிகளாகட்டும் ஒட்டி நெருங்கி வரும் பொழுது இதனுடைய வேகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இது வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் இதனுடைய சீற்றம் அதிகமாக இருக்கும். ஆனால் கரை பகுதியை நெருங்கும் பொழுது இதனுடைய வேகத்தன்மை சற்று குறைந்து மழை பொழிவு மட்டுமே நமக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அதனால இந்த பிப்ரவரி மாத இறுதியில நம்ம சாதாரணமா எடுத்துக்கொள்ள வேண்டாம். நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் பிறகு கோடை வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சரி, உள் மாவட்டங்கள்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம அதையும் பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள்ல குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். சில இடங்களில் கனமழையும் சில இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் பதிவாகுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஆனா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தற்போது நிலவரப்படி வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு வந்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள்ல நமக்கு அதிகப்படியான மழை கிடையாது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு நமக்கு படிப்படியாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் மார்ச் முதல் வாரத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த இடைப்பட்ட நாட்கள்ல உருவாகிற தாழ்வு பகுதி வட தமிழக உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டும்தான் நமக்கு உள் மாவட்டங்கள்ல மழை கிடைக்குமே தவிர மற்றபடி நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பொறுத்த வரைக்கும் நீங்க பனிப்பொழிவு மட்டும் எதிர்பார்த்தாலே போதும். பெரும்பாலும் காலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயிலும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் தொடர்ந்து இந்த வானிலையை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். கடலோர மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பிப்ரவரி இறுதி நாட்களில் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் பட்சத்துல உள் மாவட்டத்திலும் மழை பகுதியாக கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நீங்க அதிக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். ஆனா இப்போ நமக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் பெரிதளவுல மழை தீவிரம் இருக்க போறதில்லை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் மே இறுதி அல்லது ஜூன் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை எல்னினோடைய தாக்கம் தொடங்கினால் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால எல்னினோ குறித்து ஏற்கனவே நம்ம தனியா ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். எல்னினா என்ன, லானினோ என்ன சொல்லி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நம்ம vaanilai arikkai நம்ம சொல்லியிருக்கிறோம். மறக்காம அதையும் பார்த்து பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.